வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் dhinesh dhanarajan. வாழ்க்கையில் நடக்கக்கூடிய சம்பவங்கள் தசாபுத்திகளோட அடிப்படையில் நடக்குது அப்படிங்கிறது நான் நிறைய இடங்களில் சொல்லியிருக்கேன், உங்களுக்கு தெரியும். ஆனால் ஒரு குறிப்பிட்ட இடைவெளியில் ஒரு ரெண்டு மாதம் டு மூணு மாதம் கேப்புக்குள்ளே நடக்கக்கூடிய விஷயங்கள் அல்லது நடக்கணும்னு நினைக்கிற விஷயங்கள் அந்தரத்தின் வழியாக தான் நடக்கும். காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, தசை வந்து ஒரு ராஜா மாதிரி, கிங் மேக்கர், புத்தி ஆல்மோஸ்ட் மினிஸ்டர் மாதிரி, மந்திரி மாதிரி. ஆனால் உள்ளே இருக்கக்கூடிய அந்தரங்கள் தான் சிப்பாய்கள் மாதிரி. இறங்கி போர் செய்யக்கூடியது சிப்பாய்கள் மட்டும்தான் அல்லது தளபதி மட்டும்தான். ராஜாவோ மந்திரியோ உள்ளே இறங்கி போர் செய்ய மாட்டாங்க. ஸோ that வழிகாட்டக்கூடிய அமைப்பில் தான் வந்து தசையும் புத்தியும் செயல்படும். ஆனால் நடப்புகள் எல்லாத்தையுமே அந்தரங்கள் தான் டிசைட் பண்ணும், அந்தரங்கள் தான் நடத்தி காட்டும். ஸோ அப்படிப்பட்ட அந்தரம் வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு யோக தசை நடக்குது, யோக புத்தி நடக்குது, ஆனால் அதில் வரக்கூடிய கெட்ட அந்தரம் என்ன பண்ணும் அப்படிங்கிறது ஒரு சிலருக்கு தெரியாது. ஸோ அதை கிளாரிஃபை பண்ணுறது தான் இந்த வீடியோ. இப்போது நான் ஒரு எக்ஸாம்பிள் காட்டுறேன் பாருங்கள், ஸ்க்ரீனில் வரும். லக்னம் மகர லக்னம், லக்னத்துக்கு பத்தில் சுக்கிரன் ஆட்சி, சுக்கிர தசை நடப்பில் இருக்குது. சுக்கிர தசையில் புதன் புத்தி நடக்கும் பொழுது அந்த புதன் புத்தியில் வரக்கூடிய புதன் அந்தரம், கேது அந்தரம், சுக்கிர அந்தரம் முடிஞ்சு சூரியன் அந்தரம் அந்த ஜாதகருக்கு வரும். ஸோ அப்படி வரக்கூடிய சூரியன் அந்தரம் லக்னத்துக்கு எட்டில் சூரியன் வலுப்பெற்றிருக்கார், அஷ்டமாதிபதி அஷ்டமஸ்தானத்திலேயே இருக்கார், இன்னொன்று லக்னாதிபதிக்கு பகையும் கூட. ஸோ இப்படி இருக்கக்கூடிய அமைப்பில் தசை சுக்கிர தசை லக்னத்துக்கு அஞ்சு பத்தாம் அதிபதி தசை வலுத்து பத்தாம் வீட்டில் இருக்குது. புத்தி யோகாதிபதி புத்தி, ஒன்பதாம் அதிபதி புத்தி, பாக்கியாதிபதி புத்தி பாக்கியஸ்தானத்தில் இருக்குது. ஸோ தசையும் வலிமை, புத்தியும் வலிமை. ஆனால் இந்த சூரிய அந்தரம் என்ன பண்ணும், பெருசாக பாதிச்சிருமா அப்படின்னு ஒரு கேள்வி வரும் பொழுது, உங்களுக்கு சுக்கிர தசை ஆரம்பித்தப்ப ஒரு லெவலை சுக்கிரன் உங்களுக்கு கொடுத்துருப்பார். அதாவது வாழ்க்கை தரத்தை உயர்த்தி உங்களுக்கு வாழ்க்கையை வாழ வச்சிருப்பார். அதே போல் அந்த சுக்கிர தசையில் புதன் புத்தி அப்படிங்கிறது ஆல்மோஸ்ட் ஒரு பதினாலு வருஷத்துக்கு அப்புறம் முடிஞ்சு தான் உங்களுக்கு அந்த புதன் புத்தி வரும். ஸோ அதுக்குள்ளே நீங்கள் அந்த சுக்கிர தசையில் மிகப்பெரிய யோகத்தை ஆல்மோஸ்ட் நீங்கள் அனுபவிச்சிருப்பீங்க. ஆனாலும் அந்த புதன் புத்தி முடிஞ்சு கேது புத்தின்னு கடைசி புத்தி இருக்குது. ஸோ that இந்த புதன் புத்தி உங்களுக்கு யோகத்தை கொடுத்து தான் ஆகணும். இந்த ஒன்பதில் இருக்கக்கூடிய புதன், வலுத்த புதன் யோகத்தை கொடுப்பார். ஆனால் அந்த சூரியன் அந்தரநாதன், நீங்கள் ஒரு லெவலில் வாழ்ந்துட்டுருப்பீங்க. அதாவது சுக்கிரதசை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பத்து லட்சம் ரூபாயில் நீங்கள் ஒரு லைஃப் ஸ்டைலை ரன் பண்ணிகிட்டு இருந்தீங்க. வருஷத்துக்கு ஒரு பத்து லட்ச ரூபாய் நீங்கள் வந்து சம்பாரிச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா, சுக்கிரதசை ஆரம்பித்ததுக்கப்புறம் அது இருபது லட்சமாவோ அல்லது முப்பது லட்சமாவோ இல்லை கோடிகள்லையோ உங்கள் லைஃப் ஸ்டைல் மாறி இருக்கும். அது சார்ந்த வாழ்க்கை தரத்தில் நீங்கள் இருப்பீங்க. அந்த லைஃப் ஸ்டைலுக்கு ஏற்ற மாதிரி, அந்த வாழ்க்கை தரத்துக்கு ஏற்ற மாதிரியான பிரச்சனைகளை சூரிய அந்தரம் ஒரு மூணு டு நாலு மாதம் நடக்கும் பொழுது கொடுப்பார். சிம்பிள். நீங்கள் ஒரு ஏர்னிங்ஸ், ஒரு நல்ல ஒரு ஏர்னிங்ஸில் இருக்கீங்க, நல்ல ஒரு ஜாபில் இருக்கீங்க, நல்ல ஒரு பொசிஷனில் இருக்கீங்க, எல்லாமே சரியாக போயிட்டுருக்க மாதிரி தெரியும். ஆனால் அந்த மூணு டு நாலு மாதத்தில் இது நம்ம கையை விட்டு போயிருமோ அப்படிங்கிற லெவலுக்கு உங்களுக்கு பிரச்சனைகளை அந்த சூரிய அந்தரம் கொடுக்கும்.
ஸோ ஆட்டி பார்க்கும், அசைக்க முடியாது. இதுதான் ஒரு இந்த யோக தசை யோக புத்தியில் இருக்கக்கூடிய சூட்சமம். ஏன்னா தசை ஸ்ட்ராங்கு, புத்தியும் ஸ்ட்ராங்கு, அந்தரநாதன் மட்டும் வீக்கு அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு அந்த விஷயம் கைவிட்டு போயிருமோ அப்படிங்கிற லெவலுக்கு பிரச்சனைகளை கொடுப்பார். ஆனால் கைவிட்டு போகாது. சப்போஸ் புத்தியும் சரி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில், புத்தியும் ஸ்ட்ராங்காக இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக அந்த விஷயம் உங்கள் கையை விட்டு கீழே போகும். அல்லது நீங்கள் ஒரு லைஃப் ஸ்டைலில் மேலே இருந்த லைஃப் ஸ்டைலில் இருந்து ஒரு ஒரு படி கீழே இறங்கி கீழே வருவீங்க. மேபி கடன் சார்ந்த பிரச்சனை, அல்லது தொழிலில் நல்ல வருமானம் இல்லை குறைஞ்சிருச்சு, அல்லது உடல் ரீதியான ஏதோ ஒரு தொந்தரவு, இந்த மாதிரி நீங்கள் டிஸ்டர்ப் ஆகிற மாதிரி விஷயங்களை எட்டாம் அதிபதி எப்பொழுதுமே கொடுப்பார். நேரடியாக ரெண்டாம் வீட்டை வேற பார்க்கறனால ஃப்ளோ ஆஃப் இன்கம்மை, வருமானத்தை, குடும்பம் சார்ந்த நிம்மதியை, குடும்பத்தோட டைம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய அமைப்புகளை எல்லாத்தையுமே குறைப்பார். ஸோ இந்த இடத்துல அந்தரநாதன் மிகப்பெரிய அளவில் வலிமையில் இருந்தாலும் நல்ல தசை, நல்ல புத்தி, ஸ்ட்ராங்கான தசை, ஸ்ட்ராங்கான புத்தி நடக்கும் பொழுது அந்தரநாதன் ஆட்டி தான் பார்ப்பார், அசைக்க முடியவே முடியாது. இது ஒரு நிதர்சனமான உண்மை. அந்த சூரியன் அந்தரத்தில் பர்டிகுலராக என்ன நடக்கும்னு நான் சொல்கிறேன். உங்களோட டெய்லி லைஃப் ஸ்டைல் பாதிக்கப்படும். நீங்கள் ஒரு ஒரு லட்ச ரூபா மாதம் ஏர்ன் பண்ணுறீங்க, ஒரு ஐம்பதாயிரரூபா மிச்சம் பண்ணுறீங்க, ஒரு ஐம்பதாயிரரூபா சேவிங்ஸ் பண்ணுறீங்கன்னா அந்த சூரியந்தரம் நடக்கக்கூடிய மாதம் ஃபுல்லாக உங்களால் மிச்சமே பண்ண முடியாது, சேவிங்ஸ் பண்ண முடியாது, எல்லாமே செலவாகும். இதுதான் இந்த அந்தரங்களில் இருக்கக்கூடிய சூட்சமம். ஸோ அந்த ஒரு பர்டிகுலராக ஒரு ரெண்டு டு மூணு மாதத்துக்குள்ளே நம்ம அனுபவிக்கக்கூடிய விஷயங்களை அந்த அந்தரம் டிசைட் பண்ணணும். இந்த வீடியோவில் புதுசாக ஒரு விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் இதே மாதிரி ஒரு சூப்பரான கண்டென்ட்டோட மீண்டும் நான் உங்களை சந்திக்கிறேன். ஸ்டே டியூன்ல. Thank you, bye. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இப்போ கொடுக்குற சப்போர்ட்டை கடைசி வரலும் கொடுங்க. Thank you so much.